ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை மாவு வச்சு ஒரு பேன் கேக்கு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் வந்து மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்ருக்கோங்க. இப்போ வந்து ஒரு கிளாஸ் பால் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வந்து ஆப்ப சோடா போட்டுக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த பதத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ அது எள்ளை வந்து வறுத்து அது மேலே தூவிக்கோங்க. என்கிட்ட வந்து கருப்பு எள் இருந்தனால நான் கருப்பு எள்ளை வந்து தூவிக்கிட்டேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள் கருப்பு எள் இருந்தாலும் எது வேணாலும் தூவிக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு தட்டை வந்து அது மேலே கவுத்தி வச்சு அது மேலே வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து மிதமான சூட்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. பேன் கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கத்தியை வச்சு நம்ம குத்தி பார்த்தா அது வந்து வெந்திருக்கான்னு தெரிஞ்சிடும். இப்போ நேர் நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அது மேலேயே ஊற்றிக்கோங்க. இப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பாய்.